வணக்கம் நண்பர்களே, Sivan real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் அமைக்கி வச்சுக்கோங்க. மிக குறைந்த விலை இடம் வந்திருக்கு. செம்மண் பூமி, மொத்தம் 10 ஏக்கரு, ஏக்கர் 5 லட்சம் தான். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. தார் ரோட்டில் இருந்து 100 அடி மண் ரோடு, ரெக்கார்டிக்கலான பாதை, மேப்பிலே பாதையும் சேர்ந்துருக்கு. இது எங்கே அமைஞ்சிருக்கு? தென்காசி மாவட்டம் கலங்கல்ல இருந்து கங்கணங்கிணறு போகிற ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. ரோட்டு மேலே இல்லை, ரோட்டிலிருந்து 100 அடி மண் பாதை. நண்பர்களே, இந்த இடம் எழுக மேலே காமிச்சிருப்பேன் பாருங்கள். இந்த மேப்லேயே வருது. இந்த இடத்துக்கு பக்கத்தில் நல்லா விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்கு. நண்பர்களே, தனி பட்டா, பத்திரம், மேப்பு எல்லாமே கொடுத்துருக்காங்க. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. ஏக்கரு 5 லட்சம் ஃபிக்ஸட் சொல்லியிருக்காங்க. 5 லட்சம் தான் தருவாங்க. அப்புறம் இடத்த பார்த்துட்டு 4 லட்சத்துக்கு தரீங்களா 3 லட்சத்துக்கு தரீங்கன்னா தரமாட்டாங்க. ஒரு ஏக்கருங்கிறது 100 சென்ட், 5 லட்சத்துக்கு கொடுக்கறதே பெரிய விஷயம். நண்பர்களே, விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க, கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. வணக்கம் நண்பர்களே.
அஞ்சு வித சாதி இதில் ஆளுக்கு ஒரு நீதி எங்களது ஊரில் இல்ல. நஞ்சையொரு பாதி நல்ல புஞ்சையொரு பாதி, பஞ்சம் பசி ஏதும் இல்ல. மாடு கட்டி போட்டு நாங்க போரடிச்சு பார்த்து ஆகவில்லை மேலே என்று. ஆனை கட்டி நாங்க நெல்லு போரடிச்சு பார்த்து முப்பாட்டனின் காலம் உண்டு. போட்டி இல்ல பூசல் இல்ல உழைக்கிறோம், ஓர் தாய் வயத்து பிள்ளைய போல் பொழைக்கிறோம். கட்சி இல்ல கொடியும் இல்ல சிரிக்கிறோம், ஊர் மொத்தமுமே ஒத்துமையா இருக்கிறோம். எங்க ஊரை சுத்தும் ராசாத்தியே போய் தேனில் ஊற வச்ச ரோசா பூவே. பாவலர் பாட்டு இது பண்ணப்புற பாட்டு, உடலூர் தாண்டி இது குமுளி போகும் பாட்டு. ஹொய் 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 ஹொய்.